அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது கார்த்திகை தீபம் இன்னும் ஒரு சில தினங்களில் வரப்போகிறதுங்க. இந்த கார்த்திகை நாளில் நாம் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறத விட ஒரு சில விஷயங்களை நமக்கு நிறைய கேள்விகள் எழும். அதாவது கார்த்திகை தீபத்தன்று நாம் எப்படி வழிபாட்டு முறைகளை மேற்கொள்வது, எத்தனை தீபங்களை ஏற்றுவது, எந்தெந்த இடத்துல தீபங்களை ஏற்றுவது, அந்த தீபங்களுக்கு நாம் என்னென்ன எண்ணெய்கள் திரி வகைகள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நம்மள எழறது அப்படிங்கிறது சகஜம்தான். ஆனால் ஆண்டாண்டு காலமாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுடைய மனதில் இன்னொரு கேள்வி அப்படிங்கிறது நிலை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மாதவிடாய் ஆகிருச்சு அப்படின்னா நாம் இந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றலாமா? அப்படி மாதவிடாய் ஆகிருச்சு அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? மாதவிடாய் காலத்தில் பெண்கள் விளக்கு ஏற்றாமல் இருப்பது எப்படி? இல்லை விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அது என்ன மாதிரியாக நாம் விளக்கு ஏற்றினா நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத மாதிரியான தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை தீபத்தன்று பார்த்தோம் அப்படின்னா விரத முறைகளை நாம் எவ்வாறு எளிமையாக கடைபிடிக்கணும், விளக்கு ஏற்றக்கூடிய முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்துங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவிற்கு வருவது விளக்கும் திருவண்ணாமலை தீபமும் தான். முக்தி தரக்கூடிய தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது திருவண்ணாமலை. மலையை வணங்கினாலே சிவனே வணங்கிய பலனை பெற்றுவிடலாம் எனும் அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அண்ணாமலை சிவபெருமான் நித்திய வாசம் செய்யக்கூடிய கைலாய மலைக்கு இணையானதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு விதமாக மாறி மாறி கலியுகத்துல கல்மலையாக காட்சி தருகிறது அண்ணாமலை. அண்ணுதல் என்றால் எளிதில் அணுகக்கூடியது அப்படிங்கிறது பொருள். அண்ணா என்றால் எளிதில் அணுக முடியாதது, தீய எண்ணம் உடையவர்கள்தான் அப்படின்ற அகந்தை, தான் என்ற அகந்தை உடையவர்களால் எளிதில் அணுக முடியாததாக இருக்கிறதுனால இந்த மலை அண்ணாமலை என அழைக்கப்படுகிறது. அதே சமயம் தன்னை சரணாகதி அடையக்கூடிய பக்தர்களுக்கு மிக எளிமையாக வந்து அருளக்கூடிய தெய்வமாக அண்ணாமலையார் விளங்குகிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னே கூட சொல்லலாங்க. இந்த தீபங்கள் அப்படிங்கிறத நாம் எத்தனை மணிக்கு வீட்டில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை உச்சியில தீபம் ஏற்றப்படுவது கணக்கில் வைத்து வீடுகளில் தீபம் ஏற்றப்படுவது வழக்கமான ஒன்று. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா சரியா மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றப்படும். அதற்கு பிறகு 6:05 மணிக்கு மேலே வீடுகளில் விளக்கு ஏற்ற வேண்டியது அவசியங்க. அதே நேரம் பழைய அகல் விளக்குகளை பயன்படுத்தலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும். புதிதாக 5 முதல் 10 விளக்குகள் வாங்கி அதோடு பழைய விளக்குகளையும் தண்ணீரில் நனைச்சி நன்றாக காய வைத்து அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதாவது ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீபத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா 5 விளக்காவது குறைந்தபட்சம் நீங்கள் புது விளக்கு வாங்கி ஏற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். பழைய விளக்குகளும் ஏற்றலாம், இருந்தாலும் புதிய விளக்குகள் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும். அப்படிங்கிறதுனால குறைந்தபட்சம் ஒரு 5 விளக்காவது நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 3 ஒற்றைப்படை இலக்கில் வாங்கிக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு அப்படின்னா வாங்கக்கூடாது. 3, 5, 7, 9 அப்படின்ற கணக்கில் நீங்கள் புதுசாக அகல் விளக்குகளை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அதே நேரம் எந்த திரி எந்த எண்ணெய் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வருது. அதாவது திருக்கார்த்திகை அன்று மாலை 5 மணிக்கே வீட்டு வாசல்ல கோலமிட்டு விளக்கேற்ற தயாராக எடுத்து வைத்து கொள்ளுங்க. பஞ்சு திரியில நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா பஞ்சு கூட்டு எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய தீபம் ஏற்றக்கூடிய எண்ணெய், அதாவது 5 எண்ணெய்களை சேர்த்த மாதிரி இருக்கக்கூடிய எண்ணெய்களை நாம் பயன்படுத்தலாம். எண்ணெய் ஊற்றி நாம் விளக்குகளை ஏற்றலாம். குறைந்தபட்சம் ஒரு விளக்காச்சும் நாம் நெய் விளக்கு ஏற்றுவது விசேஷமான ஒன்றுங்க. ஒன்றாவது நீங்கள் கட்டாயம் வீட்டில் பார்த்தீங்கன்னா நெய் விளக்கை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீடுகளில் எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 27 விளக்குகள் ஏற்றணுங்க. அதிகபட்சமாக எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம். வாசல்ல கோலத்தின் மீது தாம்பூலம் அப்படி இல்லைன்னா மனைப்பலகை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விளக்குகள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு வேளை விளக்கு ஏற்ற முடியல அப்படின்னும் போது குறைஞ்சபட்சம் 27 விளக்காவது கட்டாயம் ஏற்றுவது ரொம்ப நல்லது, சிறப்புக்குரியது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் முதல்ல எங்கே தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமான ஒன்று. முதல்ல பார்த்தீங்கன்னா வாசல், நிலைவாசல்ல விளக்கு ஏற்றிவிட்டு அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டிற்குள் பூஜை அறையில விளக்கு ஏற்ற வேண்டும். வீட்டிற்குள் ஏற்றிய விளக்கு வெளியில எடுத்து செல்லக்கூடாதுங்க. அதே மாதிரி படுக்கை அறை, சமையல் அறை, கழிவறை அப்படின்னா அனைத்து இடங்கள்லையும் விளக்கு ஏற்ற வேண்டியது அவசியம். வீடு முழுவதும் விளக்குகள் ஏற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று. வாசல்ல வைத்திருக்கக்கூடிய குத்து விளக்கு குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள் எரிந்தால் கூட போதுமானது. பிறகு அதை வீட்டிற்குள்ளே எடுத்து வைத்து விடலாம். வீட்டின் மற்ற இடங்கள்ல அல்லது அறைகளில் ஏற்றிய விளக்குகளை அடிக்கடி தூண்டிவிட்டு எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. முழுவதுமாக எரிந்து தானாக குளிரும் வரை விட்டுவிடலாம். இதே முறையில் 3 நாட்கள் தொடர்ந்து விளக்கு ஏற்ற வேண்டியது அவசியம். 3 நாட்களும் 27 விளக்குகள் ஏற்ற முடியல அப்படின்னாலும் முதல் நாளில் மட்டுமாவது 27 விளக்குகள் ஏற்றி வைக்க வேண்டியது முக்கியம். அடுத்தடுத்த நாட்களில் வாசல்ல 5, பூஜை அறையில் 5 அப்படின்ற கணக்கில் விளக்குகளை நாம் ஏற்றிக்கொள்ளலாம். கார்த்திகை திருநாள் விரதம் இருக்கிறவங்க பரணி தீபம் ஏற்றிய சமயத்தில் இருந்து தங்களுடைய விரதத்தை துவக்க ஆரம்பிக்கணும். உபவாசம் இருப்பது ரொம்ப நல்லது. முழுவதும் சாப்பிடாம இருக்க முடியாதவங்க பால் பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். திருக்கார்த்திகை நாளன்று நாள் முழுவதும் உபவாசத்துடன் மௌன விரதமும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில தீபமேற்றி கார்த்திகை பொறி, வெற்றிலை பாக்கு, பழங்கள் நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். அதற்கு பிறகு உபவாசம் மற்றும் மௌன விரதத்தை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். அண்ணாமலையானுக்கு அரோகரா, ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லி விரதத்தை முடிக்க வேண்டும். இரவில் எளிமையான உணவை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். மௌன விரதம் இருக்கிறவங்க எழுதி காட்டியோ சைகை காட்டியோ பேசாம நாள் முழுவதும் சிவ சிந்தனையில் இருக்க வேண்டும். விளக்கை வாயிலாக ஊதியோ கைகளை வச்சு அசைத்தோ அணைக்க கூடாது. பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்து வாசல்ல ஏற்றக்கூடாது. அதே மாதிரி சிவபுராணம், திருநீற்று பதிக்கம், திருப்புகழ், திருவண்ணாமலைக்கு உரிய பதிக்கங்கள் ஆகியவற்றை பிரயாணம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் மாதவிடாய் ஆகக்கூடிய பெண்கள் இந்த நேரத்துல விளக்குகளை கட்டாயம் ஏற்றவே கூடாதுங்க. ஒருவேளை இந்த திருக்கார்த்திகை நாளன்று உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாத விளக்கு ஆகிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக விளக்கு ஏற்றவே கூடாது. மாத விளக்கான பெண்கள் ஏற்றக்கூடாது. ஆனால் வீட்டில் வேறு யாராவது பெண்கள் இருக்காங்க, ஒருவேளை வந்து அம்மா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, மகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஏற்றலாம். ஆனால் மாத விளக்கான பெண்கள் கட்டாயம் ஏற்றக்கூடாது. ஒருவேளை யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை சொந்த பந்தங்களை வந்து வரவழைச்சி நீங்கள் தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். ஆனால் நீங்கள் ஏற்றக்கூடாது. ஒருவேளை அக்கம் பக்கத்துலேயும் யாரும் இல்லை, சொந்த பந்தங்கள் வருவதற்கும் நேரம் கிடையாது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய பொருட்களை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் தொடக்கூடாது. நீங்கள் புதியதாக அகல் விளக்க வாங்கியே ஆகணும். அதற்கு ஊற்றக்கூடிய நெய்கள் அப்படி இல்லைன்னா எண்ணெய் வகைகள், எண்ணெயை வாங்கணும், புதியதாக திரியும் வாங்கணும். புதுசாக எல்லாத்தையும் வாங்கி அதை தான் நீங்கள் வந்து விளக்கை ஏற்றணும். ஆனால் பூஜை அறையில் விளக்கை ஏற்றுவதை அறவே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது, ஏற்றவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 நாட்களும் இவ்வாறாகவே நீங்கள் தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். ஆனால் பூஜை அறையில் மட்டும் விளக்கு ஏற்றாதீங்க மாதவிடாயான பெண்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒருவேளை நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க, சாயந்தரம் நேரத்தில் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது கோயிலுக்கு போகக்கூடிய அவசியம் வந்து இந்த நேரத்தில் கிடையாது. அதனால் கோயிலுக்கு போக வேண்டிய தேவை கிடையாது. நீங்கள் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாதவிடாயான பெண்கள் கட்டாயம் விரதம் இருக்க வேண்டாங்க. அதனால உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்க போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இந்த இதில் இருக்குது அப்படின்றதுனால விளக்கு ஏற்ற வேண்டியது முக்கியம் அப்படிங்கிறதுனால மாதவிடாயான பெண்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை இருக்கிறதுங்க. அதுவும் பூஜை அறையில் எக்காரணத்தை கொண்டும் விளக்கு ஏற்றுவது வந்து கூடவே கூடாது. அது மிகப்பெரிய தவறாக அமைஞ்சிடும். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.